அண்மைச் செய்தி, தமிழகத்தில் அடுத்த 2 தினங்களுக்கு வெயில் சுட்டெரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 4 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த 2 தினங்களுக்கு வெயில் சுட்டெரிக்கும் என வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் அடுத்த 2 தினங்களுக்கு வெயில் சுட்டெரிக்கும் என வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் அடுத்த 2 தினங்களுக்கு வெயில் சுட்டெரிக்கும் என வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் மேலும் 2 நாட்களுக்கு வெயில் கடுமையாக இருக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, தமிழகத்தில் அடுத்த 2 தினங்களுக்கு வெயில் சுட்டெரிக்கும்னு வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமாக வெயில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம் மட்டும் அல்லாமல் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் வறண்ட வானிலை நிலவி வருவதால் அதன் காரணமாக வெயில் சுட்டெரிக்கும் என்ற ஒரு தகவலை சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. சமீப காலமாகவே வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே மேலும் 2 தினங்கள் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் இயல்பை விட, அதாவது 2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கிறது அல்லவா, அது தொடர்ந்து 4 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வெப்பநிலையை தமிழகம் சந்திக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. மேலும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யவும் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் கடந்த 24 மணி நேரத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் பனம்பாக்கத்திலும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்திலும் 1 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிகபட்ச வெப்பநிலையாக மதுரை விமான நிலையத்தில் 39.7 டிகிரி செல்சியஸும், குறைந்த வெப்பநிலையாக ஈரோடு பகுதி அதாவது ஒரு 19.6 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலையானது பதிவாகி இருந்தது. மேலும் தமிழகத்தினுடைய வானிலை என்பது ஒரு கணிக்க முடியாததாகத்தான் இருக்கிறது. அதிகாலையில் சில சமயம் மழை பெய்தாலும் அடுத்தடுத்த நேரங்களில் வெயிலானது வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். இதனால் கடுமையாக வாகன ஓட்டிகள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என அனைவருமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கிறார்கள். பயணம் செய்வதற்கே மிகுந்த ஒரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெயிலாகத்தான் இருக்கிறது. அதிலும் ஒரு உச்சபட்ச வெயில் என்பது ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வானிலை, அதாவது இந்த வெப்பம் தணிந்து வானிலை ஒரு சீராக இருந்தால் நல்லபடியாக இருக்கும் என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே மேலும் 2 நாட்களுக்கு வெப்பநிலையானது இயல்பை விட அதிகமாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.